Hi friends, இது உங்களுடைய Magic Yoga. இன்னைக்கு நாம மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கான தீர்வை பார்க்க போறோம். மூளை நரம்புன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தலைவலி, தீராத தலைவலி, ஒற்றை தலைவலி, நரம்பு சுண்டி இழுத்தல், கெண்டைக்கால் நரம்பு பிடித்து இழுத்தல், உடல் நடுக்கம், கை கால் நடுக்கம், எபிலாப்சி, பார்க்கின்சன்ஸ், இன்னும் இது மாதிரி நிறைய சொல்லலாம். இது எல்லாத்தையும் நாம தமிழ்ல உள்ள ஒரு எழுத்தை உச்சரிப்பதன் மூலம் நாம இந்த தொந்தரவுகள்ல இருந்து முழுசா வெளியில வர முடியும். இந்த எழுத்து இம் என்ற ஒரு ஒற்றை எழுத்து. தமிழ்ல ஓம்காரத்தை பிரணவம்னு சொல்ற மாதிரி இந்த இம் என்ற மகாரத்தை நாம மகாமந்திரமா சொல்றோம். வள்ளலார் தன்னுடைய திருவருட்பால நல்ல மருந்து இம்மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, அருள்வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்துன்னு சொல்லி இம் எப்படி பல விதத்துல மருந்தா பயன்படுது, அது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மருந்து அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு அருமையான நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மருந்தை நாம எப்படி உச்சரிக்கிறது, எவ்வளவு நேரம் உச்சரிக்கிறது, எப்போ உச்சரிக்கிறது, இதை பத்தி தான் நாம இதை பார்க்கணும். இந்த எழுத்தான இம்ம நாம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னா, மூச்சை நாம நமக்குள்ள போனதுக்கு அப்புறம் உதட்டை பிரித்து இம் இது மாதிரி சொல்ல போறோம். எவ்வளவு தடவை சொல்லணும்? ஒரு நாளைக்கு குறைந்தது இருபது நிமிடங்கள் இதை உச்சரிக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம அதிகமா இதை உச்சரிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இந்த எழுத்தை எப்போ உச்சரிக்கலாம்? காலையில தூங்கி கண் விழித்த உடனேயே படுக்கையிலேயே முதல் வேலையா இம் சாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய காலை கடன்களை கழிக்கலாம். இரவிலும் படுக்கைக்கு சென்ற பிறகு உட்கார்ந்து கொண்டோ படுத்துக்கொண்டோ ஒரு பத்து நிமிடம் இதை உச்சரிச்சுட்டு நீங்க தூங்கிடும். இப்படி நாம சாண்ட் பண்ணும்போது இது நம்மளுடைய மூளை பகுதியில வைப்ரேஷனை ஏற்படுத்துது. இந்த அதிர்வு நம்முடைய நரம்பு மண்டலம் முழுவதும் பரவி நரம்புகளை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் மாத்துது. இந்த இம் சாண்டிங்கை எங்களால தம் கட்டி நீளமா சொல்ல முடியல, அல்லது தொண்டையில தொந்தரவு, அல்லது ஏதோ காரணங்களால என்னால சொல்ல முடியலன்னு சொல்றவங்களுக்காக இந்த காணொலியில தொடர்ச்சியா இந்த இம் சாண்டிங் இருபது நிமிடங்கள் வருது. இதை கேட்டு முழு பயனையும் பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.